வணக்கம். பற்களோட வலிமையை குறைக்கிற ஆறு உணவுகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. பொதுவா வந்து இனிப்பு வகை சாப்பிட்டாலே நம்மளுக்கு பற்கள் பாதிக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நம்ம தீங்கில்லை அப்படின்னு நினைச்சு சாப்பிட்ற உணவு வகைகள் தான் நம்மளுடைய பற்களுக்கு எதிரி அப்படின்னு தெரிஞ்சீங்கன்னா நீங்க அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Pasta sauce. Pasta sauce எல்லாத்துக்குமே குறிப்பா குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. பாஸ்தாவுக்கு அப்படி இல்லாம ஸ்பகடிஸ், பர்கர், பிரெட்டு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாஸ் போட்டு சாப்பிட்றோம். அந்த சாஸ்ல தக்காளி அதிகமா சேர்க்கப்படுறாங்க. தக்காளியில அதிக அமிலத்தன்மை இருக்கிறதுனால அதை அதிகமா சாப்பிடும்போது பற்களை பாதிக்கும். அதுல நிறத்தினை கொடுக்கிற பொருட்கள் சேர்க்கறதுனால அது தொடர்ந்து சாப்பிடும்போது பற்களை கரையை ஏற்படுத்திடும். ஆப்பிள். ஆப்பிள் வந்து மிகவும் சத்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அது பற்களை பாதிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆப்பிள் வந்து அமிலத்தன்மை கொண்டிருக்கு, பற்களோட எனாமலை பாதிக்கும். அதனால ஆப்பிள் சாப்பிட்டதும் உடனே வாய் கொப்பளிக்கணும். Peanut butter. கடைகள்ல இப்ப விற்கப்படுற பீனட் பட்டருக்கு ஏகப்பட்ட வரவேற்புகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அதுல அதிக அளவு சர்க்கரை சேர்க்கறதுனால பற்கள்ல பாக்டீரியா ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த பற்கள்ல ஒட்டிட்டு இருக்கும், எளிதில போகாது. நாள் அடைவில பற்சிதைவுக்கு இந்த பீனட் பட்டர் காரணமாயிடுது. ஊறுகாய். கடைகள்ல விற்கப்படுற ஊறுகாய் பேக்குகள்ல கெடாம இருக்கிறதுக்காக வினிகர் மற்றும் ப்ரிசர்வேட்டிங் சேர்க்கிறாங்க. இது பற்கள்ல இருக்கிற எனாமலை போக்கும், பல் கூச்சத்தை ஏற்படுத்தும். அதனால ஊறுகாய் சாப்பிட்ட வாட்டி நிறைய தண்ணி குடிக்கணும். பல் கூச்சம் வரதை தடுத்துடலாம். இருமல் நிவாரணிகள். இனிப்பு வகைக்குத்தான் பற்கள் பாதிக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம இருமலுக்கு எடுத்துக்கிற மிட்டாய் மற்றும் டானிக்கிலையும் பற்கள் பாதிப்படையுது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நிறமுள்ள பழங்கள். அதிக நிறம் இருக்கிற பழங்களும் ஒரு வகையில பற்பாதிப்பை காரணமாயிடுது. அதிர்ச்சியான தகவலா இருக்குதா? ஆமாங்க. மாதுளை, கரும்பு, திராட்சை, செர்ரை பழம், பெரிய வகைகள் பழங்கள் இதெல்லாம் உங்களுடைய பற்கள் கரையை ஏற்படுத்துது, பல் கூச்சத்தையும் தருது. இந்த மாதிரியான அடர்ந்த நிறங்கள் கொண்ட பழங்களை சாப்பிட்டதும் உடனே வாய் கொப்பளிக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க. அதனால நீங்க சாப்பிட்ற உணவுகள்ல உடலுக்கு நல்லது விளைவிக்க கூடியது அப்படின்னாலும் அது பற்களுக்கு தீங்கு தரலாம். அதுக்காக அந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. சாப்பிட்ட உடனே வாய் கொப்பளிக்கிறது அவசியம். நம்ம முக அழக பற்கள் தான் தீர்மானிக்குது. அந்த பற்கள் நம்மளோட பத்திரமா பார்த்துக்கிட்டோம்னா சீக்கிரத்துல பல் சொட் பல் செட் வச்சுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.